யூஸ்வலாக சாப்பிட்ற பக்கோடா மாதிரி இல்லாமல் ஒரு புது சுவையில் சூப்பராக செய்யலாம் மசாலா பக்கோடா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், நாலு லவங்கம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா இதெல்லாம் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு வேணான்னு தோணுச்சுன்னா தனியா மட்டும் போட்டுட்டு கரம் மசாலா போட்டுக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு ப வந்து முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அரிசி மாவு, ரெண்டு கப் கடலை மாவு போட்டுக்கோங்க. கூடவே உடச்ச முந்திரியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சுக்கோங்க. இதில் இருக்க ஈரப்பதம் அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பக்கோடா பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு வந்ததுக்கப்புறம் சூடான எண்ணெயில் எடுத்து அப்படியே போடலாம். உங்களுக்கு ஒரு வேளை இதில் வந்துட்டு கொஞ்சம் கடிப்படுறதுக்கு வேறு ஏதாவது தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி உதுத்து போட்டு நல்லா பொன்னிறமான ஒன்று எடுத்துருங்க. ரொம்ப டார்க்காக கோல்டன் ப்ரௌன் ஆகணும் அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணாதீங்க. ரொம்ப ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரியான டேஸ்ட் வந்துடும். ஸோ அதனால் இந்த பக்கோடாவை கொஞ்சம் வெள்நிறமாக இருக்கும் போதே அழகாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த யூஸ்வலாக நம்ம செய்கிற பக்கோடாலேருந்து இது ரொம்ப வித்தியாசமான சுவையில் இருக்கும். முக்கியமாக சொல்லணும்னா இது வாயில் வச்ச உடனே உங்ககிட்ட அதை சாப்பிட்றவங்க கேட்குற முதல் கேள்வி, உண்மையை சொல்லுங்கள், நான்வெஜ் ஏதோ சேர்த்து தானே செஞ்சுருக்கீங்கன்னு கேட்பாங்க. ஸோ அந்தளவுக்கு நான்வெஜ் ரெசிபி மாதிரியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி புது மாதிரியான சுவையில் பக்கோடாவை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.